நெக்ஸ்ட்டு கலப்பு மாறல் பார்க்குறாங்க. நம்ம செவன்த்லேயே வந்து நேர் மாறல், எதிர் மாறல் தெளிவாக பார்த்துட்டோம், ஓகேங்களா? இப்போ வந்து பா ரெண்டு ரெண்டு மாறல் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். ரெண்டு மூணு மாறல் சேர்த்து பார்க்க போகிறோம். அதான் கலப்பு மாறல். இதுக்கு வந்து இந்த எந்த மெத்தடில் சால்வ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், விகித சம முறை இருக்குது, பெருக்கல் காரணி முறை இருக்குது, அப்புறம் சூத்திரை முறை இருக்குது. ஆனால் நம்மளுக்கு ஃபார்முலா இந்த மெத்தடு தாங்க வந்து ஈஸியான மெத்தடு, சீக்கிரமாக போட முடியும். காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது செம்ம வேகமாக யூஸ் போட்டுடலாம். இது ரொம்ப ஃபார்முலாவும் ஈஸி. இங்கே பாருங்கள், P one into D one into H one divided by W one which is equal to P two into D two into H two divide by W two. இங்கே பின்றது பர்சன், டின்றது டே, ஹெச்ன்றது ஹவர்ஸ், இங்கே டபிள்யூ ஒன் வந்து ஒர்க்கு, இங்கே பி டூன்றது இன்னொரு செகண்ட் டேட்டா இருக்கு இல்லைங்களா, அது person, date, hour, work two, ஓகேங்களா? இந்த இந்த எப்படியும் எல்லா இதில் இருக்கிற இதே தான் மாற்றி மாற்றி வரும். நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஆன்சர் போட போகிறோம், ஓகேங்களா? இந்த சம் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் எடுத்துக்காட்டு ஃபோர் பாயிண்ட் ஒன் நைன். ஒரு நிறுவனமானது இருபது நாட்களுக்கு பதினஞ்சு வேலையாட்களுக்கு ஆறு லட்சம் தொகையை ஊதியமாக வழங்குகிறது எனில் அந்நிறுவனத்திற்கு ஐந்து வேலையாட்களுக்கு பன்னெண்டு நாட்களுக்கு ஊதியமாக வழங்க எவ்வளவு தொகை தேவை அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ கிவன் எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், வே பி எழுதிக்கலாம். பர்சன் எத்தனை? பதினஞ்சு. டேஸ் கொடுத்துருக்காங்க, டேஸ் வந்து டுவெண்ட்டி. அது தவிர்த்து மீதி கொடுக்குறது எல்லாமே நம்ம டபிள்யூன்னு எடுத்துக்கலாம். டபிள்யூ வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நிறுவனத்திற்கு ஐந்து வேலையாட்களுக்கு பன்னெண்டு நாட்களுக்கு எவ்வளோ? இப்போ இது கேட்குறாங்க, டபிள்யூ டூ கேட்குறாங்க, ஓகேங்களா? இது கேட்டாவே ஃபார்முலா வந்து நான் சொல்லியிருக்கேங்களே, ஃபார்முலா மெத்தட் தான் ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஃபார்முலா பார்த்தீங்கன்னா P one into H one into D one divided by W one which is equal to P two into H two into D two into W divided by W two, ஓகேவா? இதில் இருக்கிறது மேலே இருக்கலாம் P one D one W one, கீழே இருக்கிறலாம் P two D two W two, ஓகேவா? இந்த சம்மில் மட்டும் நான் எழுதி காமிச்சிருக்கிறேன். அப்புறம் மீதிலாம் நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பி ஒன், இது வந்து டி ஒன், இது டபிள்யூ ஒன், ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பி டூ டி டூ, இதுதான் டபிள்யூ டூ. இதை நம்ம ஃபைண்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? பி ஒன் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? பி ஒன் எவ்வளோ? ஃபிஃப்டீன். ஓகே, ஹெச் ஒன் இல்லை, ஹவர்ஸ் கொடுக்கல, டைம் தான் கொடுத்துருக்காங்க, டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ டுவெண்ட்டி, ஓகேவா? டபிள்யூ ஒன் எவ்வளோ? சிக்ஸு. சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இந்த சைட் போங்க. P two five, hours hour கிடையாது, டேட் தான் இருக்குது. டேட் டுவெல்லு, டபிள்யூ டூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், ஓகேவா? இப்போ எனக்கு எக்ஸ் தான் வேணும், மீதிலாம் ஒரு சைட் கொண்டு வந்துடுறேன். அப்போ fifteen into twenty.
எக்ஸ் இந்த சைடு வந்துருச்சுன்னா இந்த எக்ஸ் இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ சிக்ஸ் இங்கே போயிடும். Five into twelve into six divided by fifteen into twenty. ஓகேவா? ஃபைவ் டேபிளில் கேன்சல் பண்ணாமா? ஒன் டைம், இது த்ரீ டைம். ஓகே, இதை பண்ணிங்கன்னா த்ரீ டேபிளில் ஒன் டைம், இது டூ டைம். ஓகே, இதை டூ டேபிளில் பண்ணிங்கன்னா இது ஒன் டைம், இது டென் டைம். இப்போது டூ டேபிளில் திரும்ப பண்ணிங்கன்னா இது சிக்ஸு, இது ஃபைவ், அப்போ சிக்ஸ் பை ஃபைவ்னு வருது. இதை ஃபைவ் டேபிளில் பண்ணிங்கன்னா ஒன் டைமு, ரிமைன் ரிமைனிங் ஒன்று இருக்கா, ஒனில் டூ டைம், இப்போ ஒன் பாயிண்ட் டூ. இது தொகை தான் கேட்குறாங்க, அப்போது ஒ ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம். ஓகேங்களா? இந்த சம்முக்கு ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு ஃபோர் பாயிண்ட் டூ ஜீரோ. ஓகேவா? நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதிமூணு சாரி பதினஞ்சு பெண்கள் பன்னெண்டு நாட்களில் செய்தனர். ஐநூற்றி பதினோரு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. சரிங்களா? கிவன்லாம் எழுதிக்கலாமா? பர்சன் வந்து ஃபிஃப்டி டேஸ் வந்து டுவெல்லு, இது டபிள்யூ டபிள்யூ வந்து ஒன் எயிட்டி கொடுத்துருக்காங்க. Next W five one two கொடுத்துட்டாங்க. முப் பர்சன் தேர்ட்டி டூ எத்தனை டேஸ்ன்னு கேட்குறாங்க. இப்போ டேஸ் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். P one into H one into D one divided by W one which is equal to P two into H two into D two divided by W two. Substitute பண்ணிக்கலாமா? Fifteen into twelve divided by one eighty which is equal to thirty two. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது டேஸ் தான், அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். Thirty two into X divided by five one two. Okay, நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும். So five one two into fifteen into twelve one eighty into thirty two. ஓகேவா? எக்ஸை தவிர மீதியெல்லாம் ஒரு சைட் கொண்டு வந்துட்டேன். இப்போ எப்பயும் போல் நம்ம வந்துட்டு சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். எந்த டேபிளில் கேன்சல் பண்ணலாம்? இது த்ரீ டேபிளில் பண்ணலாங்களா? Five threes are fifteen, six threes are eighteen, அப்போ சிக்ஸ்டீன் வரும். இது டுவெல் டேபிளில் பண்ணிங்கன்னா one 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 twelves are twelve, five twelves are sixty. So five twelves are sixty. அப்புறம் இந்த ஃபைவ் இந்த ஃபைவ் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்புறம் இதை வந்து டூ டேபிளில் பண்ணலாம் சிக்ஸ்டீனு. இதை பண்ணிங்கன்னா two two time five time six time. Okay, next இதை பண்ணிங்கன்னா எயிட்டு, இதை பண்ணிங்கன்னா ஒன் டூ எயிட். ஓகேவா? திரும்ப எயிட் டேபிளில் பண்ணிங்கன்னா ஒன் டைமு ஃபார்ட்டி எயிட்டில் சிக்ஸ் டைம், இப்போ சிக்ஸ்டீன் வருதுங்க. என்ன கேட்குறாங்க? டேஸ். அப்போது பதினாறு நாட்கள். ஓகேவா?
நெக்ஸ்ட் சம்ம எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ஒன்று. எண்பத்தோரு மாணவர்கள் நானூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவரில் ஒரு ஓவியத்தை ஐம்பது நாட் ஐம்பத்தி ஆறு நாட்களில் வண்ணமிடுவர் எனில் நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள அதே போன்ற ஒரு சுவரில் இருபத்தேழு நாட்களில் அந்த ஓவியத்தை எத்தனை மாணவர்கள் வண்ணமிடுவர் கேட்டிருக்காங்க. எப்பயும் போல் பர்சன் எழுதிக்கலாம். எயிட்டி ஒன் டேஸும் இருக்குது. டேஸ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸு, மீதி இருக்கிறத டபிள்யூன்னு எடுத்துக்க சொல்லியிருக்கேன். Four four hundred and forty eight. ஓகேவா? இப்போ நூற்றி அறுபது மீட்டர் தான் இருக்குது. டேஸ் வந்து டுவெண்ட்டி செவனு. அப்போ இது எத்தனை பேர் வண்ணமிடுவாங்கன்னு கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம எப்பயும் போல் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபார்முலா தரவாயிட்டிங்கன்னா டேரெக்டாகவே போட்டுடலாம். எப்பயுமே டபிள்யூ கீழே வரும், அது மட்டும் நான் வச்சுக்கோங்க. அப்போ என்ன வரும்? Eighty one into fifty six divided by four forty eight which is equal to P தெரியாது, X into twenty seven divided by one sixty. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும், மீதிலாம் ஒரு சைடு கொண்டு வந்துடலாம். Eighty one into fifty six into one sixty divided by twenty seven into four hundred and forty eight. ஓகேவா? இப்போ சால்வ் பண்ணலாங்களா? இது த்ரீ டேபிளில் பண்ணுறேன். இது த்ரீ பவர் ஃபோரா, அப்போ இங்கே ஒரு த்ரீ வரும். இது இது த்ரீ பவர் க்யூபு, இது த்ரீ பவர் ஃபோர், அப்போ இங்கே ஒரு த்ரீ வரும். அப்புறம் திரும்ப இந்த த்ரீ டேபிளே பண்ணலாங்களா? த்ரீ டேபிளே பண்ணிங்கன்னா என்ன வரும்? ஒன் டைமு ஃபோர்டீனில் four three sir twelve, twenty eight, twenty eight வராது, சாரி த்ரீ டேபிளில் பண்ணாதீங்க, டூ டேபிளில் இதை பண்ணலாம். இப்போ இது டுவெண்ட்டி எயிட்டு, இதை பண்ணிங்கன்னா டூ டூ சார் ஃபோர் இப்படி வச்சுக்கலாம். Two two hundred and twenty four. திரும்ப டூ டேபிளில் பண்ணிங்கன்னா இது ஃபோர்டீனு, இதை பண்ணிங்கன்னா ஒன் ஒன் டூ. ஓகே, திரும்ப இதை பண்ணிங்கன்னா இந்த ஃபோர்டீனே பண்ணுங்கள், செவனு, இதை பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ், இதை பண்ணிங்கன்னா எயிட்டி, இதை பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி எயிட். இது ஒன் டைம், இது ஃபோர் டைம். இந்த திரும்ப ஃபோர் இதில் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி. அப்போது ஆல்ரெடி ஒரு த்ரீ இருக்குது, த்ரீ இன்ட்டு டுவெண்ட்டி சிக்ஸ்டி. இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறுபது மாணவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ரெண்டு. நாற்பத்தி எட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நாலு நாட்களில் இரு முடிப்பர் எனில் இருபத்தி எட்டு ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பர்? பி இருக்குது ஃபார்ட்டி எயிட்டு, ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க இதில் செவனு, அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க டேஸு டுவெண்ட்டி செவனு. ஒரு வேலையை முடிப்பர்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை ஒன்றுன்னு எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? அதே வேலையை, அப்போ இதுவும் ஒன்று தான், அதே அதே சேம் ஒர்க்கு. நாலொன்றுக்கு எட்டு மணி நேரம், இது எட்டு மணி நேரம், இருபத்தி எட்டு ஆண்கள். உங்களை என்ன கேட்குறாங்க? டேஸ் தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஃபார்முலாவில் தெரிஞ்சதையெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். தெரியாதுன்னா நம்மளுக்கு டேஸ் தான், அது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு தெரியும் ஃபார்முலா வந்து P one into H one into D one divided by W one which is equal to P two into H two into D two divided by W two. ஓகேவா? சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா forty eight into seven into twenty seven divided by ஒன்று. இது வந்து twenty eight into eight into X divided by ஒன்று. ஒன்று ஒன்று கேன்சல் ஆகிடும். நம்மளுக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். மீதி நான் செட் கொண்டு போயிடலாம். Forty eight into seven into twenty seven divided by twenty eight into eight. ஓகேவா? இது செவன் டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா ஒன் டைமு, இது ஃபோர் டைம். ஓகேவா? எயிட் டேபிள் இது பண்ணிங்கன்னா ஒன்று, இது சிக்ஸ் டைம்ஸ். ஓகே, இது பண்ணிங்கன்னா த்ரீ, இது டூ. ஓகேவா? சாரி, இந்த சம்மில் வந்து டுவெண்ட்டி ஃபோருக்கு நான் டுவெண்ட்டி செவன் எழுதிட்டேன். அப்போ இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர்னு வரும். அப்போ இது டூ டேபிள் பண்ணிங்கன்னா டுவெல். ஓகேவா? அப்போ twelve into three thirty six days. ஓகேவா? முப்பத்தி ஆறு நாட்கள் தான் இந்த சம்முக்கு ஆன்சர். கிளியரா? முப்பத்தி ஆறு நாட்கள். நெக்ஸ்ட்டு நேரம் மற்றும் வேலை பார்க்கலாங்க. இதில் நம்ம அதி யூஸ் பண்ண போகிறது ஓரலகு முறை. அதாவது இப்போ ரெண்டு நபர்கள் எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியோர் ஒரு வேலையை தனித்தனியே ஏ மற்றும் பி நாட்களில் முடிப்பரெனில் அவர்கள் ஒரு நாள் வேலை முறையே ஒன் பை வேலையை வந்து ஒன் பை டேஸ்க்கு ஆப் தலைகீழாக போட்டுருவோங்க. ஓகேவா? இதுதான் நம்ம எல்லாத்துலேயும் பண்ண போகிறோம். அவங்க வந்து ஒரு வேலையை ஏ நாட்களாக பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த ஒரு அந்த ஏவை இந்த செட் கொண்டு வந்துடுவோம், ஒன் பை ஏன்னு எடுத்துக்குவோம். ஏன் இந்த மாதிரி எடுத்துக்கிறோன்னா நம்ம எப்பயுமே கம்ப்ளீட் ஒர்க்கை ஒன்றுன்னு எடுத்துக்குவோம். ஸோ அதை தான் பிரிக்க போகிறோம். அதனால one by A one by பின்னு எடுத்துக்குவோம். இதே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாள் வேலை வந்து one by A one by B வந்து இங்கே எல்சியும் எடுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த ஃபார்ம் இதை பா ஃபார்முலாலாம் தேவையில்லை. எப்பயும் போல் நீங்கள் ஒன் பை ஏவை எல்சிஎம் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். ஓகேவா? சம் போடலாம் பாருங்கள். இப்போ எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு மூணு. ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினாறு நாட்களில் முடிப்பர். ஏ தனியே அந்த வேலையை நாற்பத்தி எட்டு நாட்களில் முடிப்பர் எனில் பி தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஏவும் பியும் சேர்ந்து ஏ ப்ளஸ் பி, சரிங்களா, ஒரு வேலையை வந்து பதினாறு நாட்கள் செய்கிறாங்க.
பதினாறு நாள். இதுதான் நான் சொல்கிறேன். ஏ இப்போ வந்துட்டு ஏ ப்ளஸ் பியோட ஒரு நாள் வேலை அப்படின்னா இது இந்த சைடு வந்துடும். ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வே ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா இது டிவைடில் வந்துடும், ஒன் பை சிக்ஸ்டீன் ஆயிரும். ஓகேவா? ஏ தனி அந்த ஏவோட ஒன் ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா ஒன் பை ஃபார்ட்டி எயிட். ஓகேவா? இப்போ பி தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? இது இவங்க ரெண்டு பேரும் ஒன் டே ஒர்க்கை போட்டோமா? இப்போ பியோட ஒன் டே ஒர்க் கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இதுலேருந்து ஏ ப்ளஸ் பியில் நம்ம ஏவை மைனஸ் பண்ணால் ஏவும் ஏவும் கேன்சல் ஆகி பி கிடைக்குமா? அப்போது நீங்கள் வந்துட்டு இந்த ஒன்லேருந்து டூவை கழிக்கணும். So one minus two. So பியின் ஒரு நாள் வேலை வந்து பார்த்திங்கன்னா one by sixteen minus one by forty eight. கிளியரா? அப்போ கேன்சல் ஆகிட்டு நமக்கு பி கிடச்சிரும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்ததுலேருந்து ஏவை தனியாக பிரித்து எடுத்துட்டோம்னா பி கிடச்சிரும். ஓகேவா? அப்போ இதுக்கு எல்சிஎம் எடுக்கலாமா? இது sixteen three sir forty eight. அப்போ மேலேயும் கீழே த்ரீ மல்டிப்ளை பண்ணுங்க. Three by forty eight minus one by forty eight. ஓகேவா? த்ரீயில் ஒன் போச்சுன்னா two, two by forty eight. டூவை கேன்சல் பண்ணிங்கன்னா ஒன் பை டுவெண்ட்டி ஃபோர். ஓகேவா? அப்போ பியோட வந்து ஓட ஒரு நாள் வேலை வந்து இருபத் ஒன்று பை இருபத்தி நாலு. அப்போ எத்தனை நாட்கள் அவர் செய்வார்னா இருபத்தி நாலு நாட்கள். பியோடு இருபத்தி நாலு நாட்கள் அந்த வேலையை முடிப்பார். இதுதான் கேட்குறாங்க. எப்பயுமே கீழே இருக்கிறதா எடுத்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். எடுத்துக்காட்டு four point two four. P மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை முறையே இருபது மற்றும் முப்பது நாட்களில் முடிப்பார்கள். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் ஐந்து நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலையை விட்டு சென்றான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கொஷின் தாங்க கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் ஃபஸ்ட்டு கிவன் எல்லாம் தெளிவாக எழுதிட்டாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். இங்கே பாருங்கள், பி மற்றும் கியூன்னு ஒரு நாள் வேலையை கொடுத்துருக்காங்க. பியோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் ஒன் டேக்கு ஒர்க்கை கன் பண்ணி போகிறது தாங்க ஈஸி. அப்பயே நம்ம பார்த்தல ஓரலகு முறையில் அவங்களோட ஒன் டே ஒர்க்கை நம்ம கா கால்குலேட் பண்ணி வச்சுருக்கணும். அவங்க இருபது நாட்கள் ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அவங்களோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் பை டுவெண்ட்டி. அப்போ இந்த இருபதுன்றது தான் ஒரு வேலையை செய்து அவர்கள் எடுத்துக்கொண்ட நாட்கள். நம்ம ஃபைனலாக வந்துட்டு கீழே இருக்கிறத அந்த நாட்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது எல்லா சம்லையும் இதே தான். கியூவின் ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துட்டாங்க ஒன் ஒன் பை தேர்ட்டி. ஓகேவா?
ஓகே, இப்போ பார்க்கலாம் மே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை செய்ய தொடங்கினர். சரிங்களா? அப்போது முதல்ல பி ப்ளஸ் கியூவோட ஒரு நாள் வேலையும் கண்டுபிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தொடங்கினாங்க. அப்போது ரெண்டு பேரோட ஒரு நாள் வேலையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம், ஒரு நாள் வேலை. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டையும் ஆட் பண்ணணும், அவ்வளோதான். One plus one by twenty plus one by thirty. இப்போது இதுக்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா thirty plus twenty divided by twenty into thirty. ஓகேவா? அப்போது ஃபிஃப்டியா ஃபிஃப்டி இதை பண்ணிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. ஓகேவா? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். இதை பண்ணிங்கன்னா ஃபைவ்ல ஒன்று, இது டுவெல்லு, அப்போ ஒன் பை டுவெல். அப்போ கீழே இருக்கிறதாங்க எடுத்துக்கணும். அப்போ ரெண்டு பேரும் வந்து பன்னெண்டு நாட்கள் அந்த ஒரு வேலையை கன் கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்றதான் மீனிங். ஓகேவா? இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அடுத்த கொஷின் அப்படியே படிங்க. எங்கே பார்த்தோம்? சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ ஆனவர் சென்று விடுகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்களா, அதுக்கப்புறம் கியூ வந்து போயிடுறாராம். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் ஐந்து நாட்களில் முடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து நாட்களில் பி ஆனவர் முடிக்கிறார். நம்மளுக்கு பியோட ஒரு நாள் வேலை தெரியும். இப்போ அவர் அஞ்சு நாள் வேலை செஞ்சார்னா அதை நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாமா? அப்போ பின்னு ஐந்து நாள் வேலை கால்குலேட் பண்ணுங்கள். அஞ்சு நாள் அவர் வேலை செஞ்சுருக்காரு, அதான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ அஞ்சு நாள் வேலைனா five five into one by twenty. ஓகேவா? அப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா ஒன் பை ஃபோர். அப்போ வந்து அவர் ஒன் பை ஃபோர்த் ஒர்க்கை அவரே பண்ணியிருக்காரு. அந்த ஒர்க்கில் நாலில் ஒரு பகுதி அவரே அஞ்சு நாளில் முடிச்சிட்டாரு. ஓகேவா? நம்ம எப்பயுமே நான் என்ன சொல்லியிருக்கோம், மொத்த வேலை வந்து ஒன்று தாங்க. அதை ஒன்றுன்னு தான் நம்ம எடுத்துக்குவோம். வேலைன்றது ஒன்று தான், அந்த வேலையை முடிக்கணும், அவ்வளோதான். இப்போ என்ன வேலையாக இருந்தாலும் அந்த வேலை மொத்தமாக சேர்த்து செய்கிறது தான் ஒன்று, மொத்த வேலை ஒன்று. அதில் வந்து கால் பகுதி அவரே முடிச்சிருக்காரு. ஓகேவா? அப்போ மீதமுள்ள வேலையை கண்டுபிடிக்கலாமா? மீதமுள்ள வேலை அப்போ என்ன வரும்? மீதமுள்ள வேலை மொத்த வேலை ஒன்று, இதில் பி மட்டுமே அஞ்சு நாள் வேலை செஞ்சது வந்து ஒன்று பை நாலு. அப்போ நீங்கள் இது சப்ட்ராக்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா ஃபோரில் ஒன் போச்சுன்னா த்ரீ, த்ரீ பை ஃபோர். அப்போ மீதமுள்ள வேலை இவ்வளோ. சரிங்களா? அதாவது அவங்க மொத்த இந்த அஞ்சு நாள் அவர் மட்டுமே தனியாக ஒர்க் பண்ணியிருக்காரு, அதை சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம். அப்போ மீதமுள்ள வேலை இது. இந்த மூணு பை நாலு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சிருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சது. மீதமுள்ள வேலையை தான் அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக சேர்ந்து செஞ்சுருப்பாங்க. அது எத்தனை நாட்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மீதமுள்ள வேலையை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்களே அந்த நாட்களெல்லாம் டிவைட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். சரிங்களா? அந்த அதுதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போது நான் நம்ம மொ அவங்க என்ன கண்டுபிடிக்கணும்னா பிக்யூவின் இங்கே பாருங்கள், அவங்க ஒன்றாக வேலை செய்த நாட்கள் தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஒன்றாக வேலை செய்த நாட்கள் தான் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் விட்டுட்டு போயிருப்பார். அவர் எப்போ விட்டுட்டு போனார்னு தான் கேட்குறாங்க. அப்போ ஒன்றாக வேலை செய்த நாட்களை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதில் அதுதான் முக் கால்வாசி வேலையை பிஏ முடிச்சிட்டார், மீதி இருக்கிறது முக்கால் பகுதி வேலை. அதை ரெண்டு பேரும் அவங்களோட ஒன் டே ஒர்க்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் டிவைட் பண்ணால் எத்தனை நாளுன்னு கிடச்சிரும். புரியுதுங்களா? மொத்த வேலை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு பண்ணால் அவங்க எத்தனை நாள் செஞ்சுருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? இது ஏன் டிவைட் பண்ணணும்னு புரியுதுங்களா? மொத்த வேலையை அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் செய்கிற வேலையை டிவைட் பண்ணிட்டாங்கன்னா எத்தனைன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? ஒன் டே ஒர்க்கை நம்ம டிவைட் பண்ணுறோம். அப்போ இது என்ன ஆகும்? Three by four into twelve by ஒன்று. ஃபோர் இதில் பண்ணிங்கன்னா ஃபோர் ஒன் டைம், இது த்ரீ டைமு. அப்போது ஒம்பது நாட்கள்ங்க. அப்போ அவர் ஒம்பது நாட்களுக்கு அப்புறம் கியூ சென்று விடுகிறார். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் அவர் செஞ்சு வேலையை கம்ப்ளீட் பண்ணுறார். கிளியரா? அப்போ ஒம்பது நாட்களுக்கு அப்புறம் கொஷின் ஆன்சர் என்ன எழுதுங்க? கியூ ஆனவர், இதான் கேட்குறாங்க, கியூ ஆனவர் ஒன்பது நாட்களுக்கு பிறகு சென்று விடுகிறார். கிளியரா? பிறகு சென்று விடுகிறார். நெக்ஸ்ட் சம் பாருங்க. எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு. ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூணு மடங்கு வேகமானவர். இதில் கிவன் டேட்டாவை எழுதுறது தாங்க இருக்குது. யார் வந்து திறமையானவர்ன்றதை நம்ம கரெக்டாக எழுதணும். பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூணு மடங்கு வேகமானவர் ஏ தான். இப்போ வேகமானவர் ஏ தான். ஓகேங்களா? இப்போ பி வந்துட்டு மூணு மடங்குன்றலாம் பாருங்கள். பி வந்து மூணு நாள் வேலை செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஏ வந்துட்டு ஒரே நாள் அந்த வேலையை செஞ்சிருவார். கிளியரா? அதுதான் ஏ ஆனவர் பி என்பவரை காலை வேலை வேலை செய்வதை காட்டிலும் மூணு மடங்கு வேகமானவர். இவர் ஒரு நாள், இவர் மூணு நாள் செஞ்சால் இவர் ஒரே நாளில் செஞ்சிருவார். அதுதான் அதோட மீனிங். சரிங்களா? அப்புறம் அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட, அப்போ பி தானே அதிகமாக எடுத்துக்கிறாரு, அதனால தான். அப்போது பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நாலு நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்ள முடிகிறது. அப்போ ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாட்கள். அப்போ யார் அதிகமாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க? பி தான் அதிகமாக எடுத்துக்குவார். சரிங்களா? பி மைனஸ் ஏ கொடுத்துருக்காங்க இருபத்தி நாலு நாட்கள். கிளியரா? ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் இருபத்தி நாலு நாட்கள். ஏன்னா ஏ அதோட ஸ்பீடாகவே பண்ணிடுவார். அதனால் இவர் அதிகமாக நாள் எடுத்துக்குவார், கம்மியாக நாள் எடுத்துக்குவார். டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாள் அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு ரிலேஷன் தெரியுங்க பாருங்கள். ஏ ஈக்குவல் டு த்ரீ பின்னு எடுத்துக்கலாமா?
சாரி, இங்கே பாருங்கள், இந்த ரிலேஷன்லேருந்து இங்கே இப்போது பி ஈக்குவல் டு த்ரீ ஏன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா ஏவோட மூணு மடங்கு நாளை இவர் எடுத்துப்பார். ஏ ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் இவர் மூணு நாள் எடுத்துக்கிறாரு, கரெக்டாக? இங்கே ஏ சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள், வந்துடும். ஓகேவா? ஏக்கு ஒரு நாள் கொடுத்தா பிக்கு மூணு நாள் வருது. அப்போ B equal to three A. இப்போ இதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடுறேன். அப்போ என்ன வரும்? த்ரீ ஏ மைனஸ் ஏ வந்து twenty four, three A minus A வந்து டுவெண்ட்டி ஃபோரு. அப்போ டூ ஏ வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர், ஏ வந்து twenty four divided by two, twelve days. ஓகேவா? இப்போ கிளியராக புரியுதா? இப்போ ஏ வந்து எவ்வளோ நாள் எடுத்துப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் எடுத்துப்பார் ஒரு வேலையை முடிக்க. ஏ பன்னெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் இப்போ நீங்கள் இதில் போட்டு பி கண்டுபிடிச்சிடலாம். ஏ பன்னெண்டு நாள் எடுத்தால் அப்புறம் இவர் மாதிரி மூணு மடங்கு எடுத்துப்பார்ல பி, அப்போ எவ்வளோ எடுத்துப்பார்? முப்பத்தி ஆறு நாள் எடுத்துப்பார். கிளியரா? இப்போ ஏவோட ஒன் டேஸ் ஒர்க் எடுத்துக்கலாமா? ஏவின் ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாளை ஒன்று பை பன்னெண்டு வேலை செய்வார், ஒன்று பை பன்னெண்டு. பியோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா ஒன்று பை முப்பத்தி ஆறு. ஓகேவா? அப்போ என்ன கொஷினில் கேட்டிருக்காருன்னு பா பார்ப்போம். என்ன கேட்குறாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்க ஆகும் நேரம் கேட்குறாங்க. அப்போ ஏவோட ஒன் டே நாளையும் கண்டுபிடிச்சிட்டோம், பியோட ஒரு நாள் வேலையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஏ ப்ளஸ் பின்னு ஒரு நாள் வேலையை கண்டுபிடிக்கலாமா? ஒரு நாள் வேலை கண்டுபிடிக்கலாமா? அப்போ ரெண்டையும் ஜஸ்ட் ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அப்போ one by twelve plus one by thirty six. இப்போது இங்கே பாருங்கள், நான் எல்சி எடுத்துக்கிறேன். இது தேர்ட்டி சிக்ஸ் வரும்னா இங்கே மேலேயும் கீழேயும் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ டுவெல் இன்ட்டு த்ரீ தேர்ட்டி சிக்ஸ்னு வந்துடும். ஓகேவா? இப்போ thirty six by one by thirty six, இப்போ four by thirty six. Four டேபிளில் கேன்சல் பண்ணிங்க, இது நைன் டைம். அப்போது ஒன் பை நைன். அப்போது நான் இப்போ என்ன சொல்லியிருக்கேன்? எப்பயுமே வேலை வந்து ஒரு நாளில் ஒன்று பை ஒம்போதுனா கீழே இருக்கிறத நாட்கள். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பது நாட்களில் முடிப்பாங்க. ஏ ப்ளஸ் பி வந்து ஒன்பது நாட்களில் அந்த கீழே இருக்கிறதாங்க எப்பயுமே ஆன்சராக எடுத்து எழுதணும், ரிவர்ஸில் வரும். ஓகேங்க? ஒன்பது நாட்களில் வேலையை முடிப்பர். நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ரெண்டு ஆறு. ஓகேங்களா? ஏ எக்ஸ் ஒய் மற்றும் இசட் ஆகியோர் ஒரு வேலையை முறையே நாலு, ஆறு மற்றும் பத்து நாட்களில் முடிப்பர். எக்ஸ், ஒய் மற்றும் இசட் ஆகிய மூவர் மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு முப்பத்தோராயிரம் வழங்கப்படும் எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்குகள் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போது எக்ஸ் ஒய் இசட் ஓகேங்களா? ஒன் ஒரு நாள் வேலையை எடுத்துக்கலாமா? ஒரு நாள் வேலையை எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு ஒரு நாள் வேலைனா அது ரிவர்ஸில் வரும். ஒன் பை ஃபோரு எக்ஸோடது, ஒய் இது பார்த்திங்கன்னா ஒன் பை சிக்ஸு, இசட் பார்த்திங்கன்னா ஒன் பை டென். இதுதான் அவங்களோட ஒரு நாள் வேலை. சரிங்களா? இப்போது இதோட ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து முப்பத்தோராயிரம் ரூபாய் தராங்க. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முதல்ல இதுக்கு வந்துட்டு நம்ம எல்சியம் எடுத்துக்கலாம். ஃபோர் சிக்ஸ் டென்னுக்கு எல்சியம் எடுத்திங்கன்னா என்ன வரும்? டூ போட்டிங்கன்னா டூ த்ரீ ஃபைவ். ஓகேவா?
அப்போ எல்சிஎம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ எல்சிஎம் வந்து four into three into five twelve into five இப்போ சிக்ஸ்டி வரும். ஓகேவா? சிக்ஸ்டி. அப்போ இது ஃபோரோட எது மல்டிப்ளை பண்ண வரும்? Fifteen. Fifteen divide by four into fifteen, கரெக்டாக? இதுக்கு சிக்ஸ்டி வேணால் one into ten divided by six into ten. இதுக்கு சிக்ஸு, ஒன் இன்ட்டு சிக்ஸு, இது ten into six. Fifteen divided by sixty, ten by sixty, six by sixty. அப்போ பார்த்தீங்கன்னா fifteen is to ten is to six, இதுதான் அவங்களோட ரேஷியோ. ஓகேவா? இப்போ அவங்க மொத்தமாக எவ்வளோ தொகை வாங்கியிருக்காங்கன்னா முப்பத்தோராயிரரூபா வாங்கியிருக்காங்க. இப்போ தனித்தனியாக கேட்குறாங்க. இப்போ எக்ஸோட இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துட்டு ஹோ இது கேட்டாவே நம்ம மொத்த பங்கு முதல்ல கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். மொத்த பங்கு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். மொத்த பங்கு பார்த்திங்கன்னா fifteen fifteen plus ten plus six, இதை ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டீன் ப்ளஸ் தேர்ட்டி ஒன்றுன்னு வருது. இப்போ எக்ஸோட பங்கு பார்க்கலாம். இதில் எக்ஸோட பங்கு எவ்வளோனா மொத்த பங்கு தேர்ட்டி ஒன்று, அதில் எக்ஸோட பங்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன். அப்போது மேலே ஃபிஃப்டீன் வரும். அவங்க கொடுத்த தொகை எவ்வளோ? முப்பத்தோராயிரம். அதில் இந்த அவரோட பங்கை வந்து நம்ம அது மொத்த தொகையால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு கிடச்சிரும். இதை பண்ணிங்கன்னா ஒன் டைம். ஓகேவா? அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட். அப்போ எக்ஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வாங்குறாரு. ஓகேவா? அதே மாதிரி ஒய்யோட பங்கு கண்டுபிடிப்போமா? ஒய்யின் பங்கு மொத்த பங்கு முப்பத்தி ஒன்று, அதில் ஒய்யோட பங்கு பத்து, அவங்க கொடுக்குற அமௌண்ட்டு தேர்ட்டி ஒன் தௌசண்ட். ஓகேங்களா? அதே தான் கேன்சல் பண்ணிங்கன்னா ஒன் தௌசண்ட் வரும். அப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டென் தௌசண்ட். Okay, clear. அதே மாதிரி இசட் கண்டுபிடிக்கலாம். இசட்டின் பங்கு மொத்த பங்கு முப்பத்தி ஒன்று, அதில் அவரோட பங்கு ஆறு, மொத்த தொகை வந்து முப்பத்தோராயிரம். ஓகேவா? இது கேன்சல் பண்ணிங்கன்னா தௌசண்ட் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட். ஓகே, இப்போது எக்ஸ் த ஃபிஃப்டீன் வாங்குறாரு, ஒய் டென் வாங்குறாரு, இசட் வந்து சிக்ஸ் தௌசண்ட் வாங்குறாரு. ஆட் பண்ணி பாருங்கள், தேர்ட்டி ஒன் தௌசண்ட் வந்துடும். ஓகேவா? Thank you.